கண்ணு மூக்கு காது புழிஞ்சு விட்டோம் அப்படின்னம்னா அவங்களுக்கு இதனால் ஏற்பட்ட அந்த விஷ பாதிப்பால் ஏற்பட்ட அந்த மூச்சிறைன்னு சொல்லுவாங்க, மயக்கம், வாயில முறை வந்திருக்கு அப்படின்னா கொடுத்த அடுத்த நிமிஷமே அடுத்த செகண்டே கண்ணு முடிச்சு பார்த்துருவாங்க.
ஓ சூப்பர்.
மூனின் மைந்தன் மலையின் மாமுனியும் உண்ணும் சோட்டுக்கு ருசியானவன் நன்னி கண்ணில் காதில் மூக்கில் ஊட்டிடவே.
ம் ம்
இதுக்கு பேரு நசியம் சொல்லுவாங்க.
ஓ ஆ
சும்மா ஃபூண்டுல ஊதக்கூடாது அப்படின்னு ஃபோர்ஸா ஊதணும், ஃபோர்ஸா ஊதணும்.
ஓ ஓ ஓ ம் ம் பிச்சுட்டு வந்தேன்.
அடிக்கிற வேகத்துல நாசில அவனுக்கு ஏறி அவன் அப்படியே உயிர் அங்க போய்கிட்டே இருக்கான்.
ம்.
ஊதுற ஊதுற அப்படியே கண்ணை முடிச்சு டப்புன்னு எந்திரிப்பான்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு மதுரையில ஆலவாய் அரசி குருகுலத்து வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விக்ரம பாண்டியாவை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, மக்கள் சார்பா என்னுடைய சார்பாக ஒரு சின்ன கேள்விங்க ஐயா. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல விஷக்கடிகள் முதற்கொண்டு பாம்பு கடி வரையும், அதாவது சின்ன பூச்சிகள் முதற்கொண்டு கொடிய விஷமான பாம்புகள் கடி வரையும் பார்த்தீங்கன்னாக்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முதலுதவி செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அவ்வளோ விழிப்புணர்வு மக்களிடையே இல்லை. சொல்லப்போனால் நகரப்புறங்களில் பாம்பு வந்துடுது, ஒரு நண்டு தரைக்கு வந்துடுது, நாட்டு வாக்கால்னு சொல்லுவாங்க, பூரான்னு சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து வேற வெட்டுக்கா அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்படியெல்லாம் வந்துடுது. அப்போது நான் என்ன சொன்னேன், கிராமப்புறங்கள் இருந்தாலும் சரி, இல்லை மலைவாழ் வாழ்கிற மக்கள்னாலும் சரி, இல்லை இங்கே சிட்டியில் வாழ்கிறவங்களுக்குனா சரி, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு எளிமையாக முதலுதவி செஞ்சாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த எளிமையான முதலுதவியை செய்ய முடியுமா? அது எப்படி செஞ்சால் அந்த முதலுதவியை செஞ்சு ஓரளவுக்கு உயிரை காப்பாற்றி டக்குன்னு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கலாம்?
ஐயா முதலுதவின்னு சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ அந்த கடை முதலுதவி நான் சொல்றேன்.
ம்
இதை முழு மருத்துவமாக எடுத்துக்க கூடாது.
ஆ
இன்னைக்கு இந்தியாவில் வந்து எந்த வகை பாம்பு கடிச்சாலுமே அந்த பாம்புகளுக்கான நஞ்சு முறிவு மருந்து அரசு மருத்துவமனையிலும் இருக்கு, தனியார் மருத்துவமனையிலும் இருக்கு. நீங்க அங்க போய் முறையா அந்த சிகிச்சை எடுத்துட்டீங்கன்னா சரி பண்ணிடலாம்.
ம்
ஆனா அங்க போகக்கூடிய இடங்கள்ல ஏற்படக்கூடிய சில தடங்கள், தூரங்கள் இங்கே தான் வந்து காலதாமதமாய் போய் உயிர் சேதம் ஏற்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அப்ப அதுக்கான முதலுதவி இதைத்தான் நம்ம முன்னோர்கள் அன்னைக்கே பாடி வச்சிருக்கான்.
ம்
அதை எடுங்க ஐயா.
மண்ணின் மைந்தன் மலையின் மாமுனியும் உண்ணும் சோற்றுக்கு ருசியானவன் நன்னி கண்ணில் காதில் மூக்கில் ஊட்டிடவே விடத்தால் விண்ணுக்கு சென்ற உயிர் திரும்புமே மண்ணுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, மண்ணின் மைந்தன் வெத்தலை தாங்க, மலையின் மாமுனியும் மிளகு மிளகு தான், உண்ணும் சோற்றுக்கு ருசியானவன் உப்புக்கல்லு. இது மூணையும் ஒன்னா இடிச்சு கொஞ்சமா சாராக்கி கலந்துருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு மறைப்பு, இதோட சேர்த்து சிறுநீரை பயன்படுத்தணும்.
ம் சுச்சா
அதாவது ஆமா, சிறுநீரை பயன்படுத்தணும். அமரின்னு சொல்லக்கூடிய சிறுநீரை பயன்படுத்தணும்.
சிறுநீர். ஆ ஆ
ஆண்களாக இருந்தால் 10 வயதுக்கு கீழே உள்ள பெண் குழந்தைகளின் சிறுநீர், பெண்களாக இருந்தால் 10 வயதுக்கு கீழே உள்ள ஆண் குழந்தைகளின் சிறுநீர்.
ம் சிறுநீர். ஆ ம் ம்
அதாவது சுக்கிலம் சுரணிதம் இது ரெண்டு வராத குழந்தைகள்னா இந்த வயசுக்கு கீழே தான் இருப்பாங்க.
புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு உள்ளதை மட்டும் எடுத்து இதெல்லாம் சேர்த்து நச்சு டக்குன்னு எடுத்து ஒரு வெள்ளை துணியிலையோ நம்ம துண்டுலையோ சட்டையிலையோ கூட போட்டு கூட புழிஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா, கண்ணு மூக்கு காது புழிஞ்சு விட்டோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு இதனால் ஏற்பட்ட அந்த விஷ பாதிப்பால் ஏற்பட்ட அந்த மூச்சிறைன்னு சொல்லி சொல்லுவாங்க, மயக்கம், வாயில முறை வந்திருக்கு அப்படின்னா கொடுத்த அடுத்த நிமிஷமே அடுத்த செகண்டே கண்ணு முடிச்சு பார்த்துருவாங்க.
ஓ சூப்பர்.
மூக்குல ஊத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா செய்யணும்.
ம் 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 ஓ ஆ
தலைகீழ படுக்க வச்சு அவங்கள மூக்குக்குள்ள ஊத்திட்டு நம்ம வாயை வச்சு ஊதணும். இதுக்கு பேரு நசியம் சொல்லுவாங்க. சும்மா ஃபூண்டுல ஊதக்கூடாது அப்படின்னு ஃபோர்ஸா ஊதணும்.
ஓ ஓ ஓ ம் ம் பிச்சுட்டு வந்துடணும்.
ஃபோர்ஸா ஊதணும். அடிக்கிற வேகத்துல நாசில அவனுக்கு ஏறி அவன் அப்படியே உயிர் அங்க போய்கிட்டே இருக்கான்.
ம்
ஊதுற ஊதுற அப்படியே கண்ணை முடிச்சு டப்புன்னு எந்திரிப்பான்.
அடேங்கப்பா.
ஊதுறவன் மூக்க உடைச்சிருவான்.
ம்
அந்த அளவுக்கு அந்த நசி வீரியமா நம்ம ஊதணும்.
ஓ
ஊதிட்டா டக்குன்னு எந்திரிச்சிருவான் வீரியமா. அப்புறம் அடுத்தவனுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது இதை பண்ணிட்டு மருத்துவமனை கொண்டு போய் நம்ம அவனை காப்பாத்திக்கலாம்.
சூப்பர்.
இதை வந்து முதலுதவியா பயன்படுத்திக்கங்க. இதை வந்து முழு மருத்துவமா நம்பி இருந்துடக்கூடாது. உடனே மருத்துவமனைக்கு போயிடணும். மருத்துவமனைக்கு உடனே போயிடணும்.
போயினோம்.
பொதுவாக கிராமப்புறங்களையும் சரி, நகர் ஓரங்கள்லையும் கொஞ்சம் காட்டு பகுதியாக புதிய குடியிருப்புகள் வரக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் எப்பவுமே வெத்தலை வாங்கி வச்சுக்குங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரிப் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு வாரம் இருக்குது, வச்சுக்குங்க. மழை காலமாக வருது இப்போ. ரெண்டாவது மிளகு வீட்லேயே இருக்கும், உப்பு வீட்லேயே இருக்கும், இதெல்லாம் பயன்படுத்திக்குங்க. இந்த பாம்பு கடியை பற்றி நல்ல நல்ல விழிப்புணர்வுகள்லாம் சமூக வலைதளங்கள் நிறையா வருது, இதையும் சேர்த்து பயன்படுத்திக்கங்க. எல்லாரும் வளமோடு வாழணுங்கய்யா.
சூப்பர், அருமை அருமை சார். நேரிலே நெத்தி அடின்னு சொல்லுவாங்களா, இதுதாங்க. பச்சை மரத்தில் ஆணி அடிச்ச மாதிரின்னுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச். ஏன்னா இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு அருமையான பதிவுன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. இது ஒரு அருமையான விழிப்புணர்வு வீடியோன்னு கூட கண்டிப்பாக நம்ம சொல்லாங்க.
இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய தாத்தா பாட்டி அத்தை மாமா பெரியப்பா சித்தப்பா எங்கேயோ ஒரு இடத்துல மலையோரமாக, மலை கிராமங்களில், இல்லை கிராமங்களில், இல்லை நகரப்புறங்களில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ஒரு அருமையான வீட்டு வைத்திய முறை. எப்படி வீட்டில் உப்பு தண்ணி மஞ்சள் எல்லாம் தேவையான அத்தியாவசியமான பொருளோ அது போல் இந்த பொருளும் அத்தியாவசியமான ஒரு பொருள். 7 மிளகு இருந்தால் எதிரி வீட்லையும் சாப்பிடலாம், 10 மிளகு இருந்தால் பகவனி வீட்டிலையும் சாப்பிட்லாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிரி வீட்டில் பகைவன் வீட்டில் வடை பாயசம் சாப்பாட போடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எப்போ வருமா எப்போ கொல்லலான்னு தான் பார்ப்பாங்க. அப்போது அந்த விஷத்தையே எடுக்கக்கூடிய கருப்பு வைரம் என்று சொல்லப்படக்கூடிய நம்ம தாய் மண்ணின் மிளகு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பதிவாக ஐயா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வெற்றலை, இது தேவலோக மூலிகைன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெற்றலை, அது இல்லாத பார்த்தீங்கன்னாக்க கடல் தாயின் என்ன சொல்ல அமிர்தம்னு சொல்லுவாங்க, அதனுடைய உப்பு, அதுவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு எளிமையான தீர்வை வந்து மக்களை பாருங்கள் எவ்வளோ முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு குறிப்பை வந்து அழகாக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்துங்க. ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா.